சனி மகா பிரதோஷம் உருவான வரலாறு. பிரதோஷம் என்பது சிவபெருமானுக்கு மிகவும் பிரியமான தினம். இதில் சனிக்கிழமை வரும் பிரதோஷம் சனி பிரதோஷம் என்று அழைக்கப்படுகிறது. அதில் மிகவும் அரிதாக வரும் ஒன்றுதான் சனி மகா பிரதோஷம். இது எப்படி உருவானது பார்ப்போம். புராண வரலாறு. தேவர்கள் மற்றும் அசுரர்கள் மந்தர மலைக்கு பாம்பான வாசுகியை கயிறாக பயன்படுத்தி பாற்கடலை கடைந்து அமிர்தத்தை எடுத்தார்கள். அப்போது பல விதமான விஷயங்கள் வெளிவந்தன. முதலில் வெளியானது மிகக் கொடிய ஹாலாஹல விஷம். அந்த விஷம் மூன்று உலகங்களையும் எரித்துவிடும் நிலையில் இருந்தது. அனைவரும் சிவபெருமானிடம் ஓடினர். மக்களை காப்பாற்றும் பொருட்டு சிவபெருமான் அந்த விஷத்தை தானே பருகினார். அப்போது பார்வதி தேவியும் அருகில் வந்து அந்த விஷம் உடல் முழுவதும் பரவாமல் இருக்க அவரின் கழுத்தில் கையை வைத்தார். அதனால் அந்த விஷம் கழுத்தில் தங்கி சிவபெருமான் நீலகண்டன் ஆனார். சிவபெருமான் விஷம் பருகிய நேரம்தான் திரையோதசி திதியின் பிரதோஷ காலம். சூரிய அஸ்தமனத்திற்கு முன் 4:30 இருந்து 6 மணி வரை நேரம். அதனால் அந்த நேரத்தில் சிவனை வழிபடுவது பாவ நிவர்த்தி தரும் என்று ஆகமங்கள் கூறுகின்றன. சனி பகவான் சிவபெருமானின் தீவிர பக்தர். சனியின் அருள் மிகவும் கடினமாக கிடைக்கும். ஆனால் பிரதோஷ விரதத்தில் சனிக்கிழமையன்று சிவனை வணங்கினால் சனி பகவானும் மகிழ்ந்து பக்தர்களுக்கு அருள் புரிவார். அதனால் தான் சனி பிரதோஷம் மிக முக்கியமானதாக கருதப்படுகிறது. சனி மகா பிரதோஷம் மாதந்தோறும் வரும் சாதாரண பிரதோஷத்தில் விட சில தினங்களில் சனி பிரதோஷம் மகா பிரதோஷம் என கருதப்படுகிறது. அப்போது சிவபெருமான், பார்வதி, நந்தி அனைவரும் பக்தர்களின் விரதத்தை ஏற்றுக்கொண்டு பாபங்களை நீக்கி வாழ்க்கையில் சிறப்பை அளிப்பார்கள். பிரதோஷ வகைகள். 1. சோம பிரதோஷம், திங்கட்கிழமை, மன அமைதி, ஆரோக்கியம் தரும். 2. புத பிரதோஷம், புதன்கிழமை, அறிவு, கல்வி, வாக்குத்திறன் அதிகரிக்கும். 3. சனி பிரதோஷம், சனிக்கிழமை, சனி தோஷங்கள் நீங்கி வறுமை, துன்பம் குறையும். பிரதோஷம் விரதம் இருக்கும் முறை. காலை. 1. அதிகாலையில் எழுந்து ஸ்நானம் செய்ய வேண்டும். 2. சிவபெருமான், பார்வதி தேவி மற்றும் நந்தி பகவானை மனதில் தியானிக்க வேண்டும். 3. விரத நியமத்தை சங்கல்பம் செய்து நாள் முழுவதும் சிவனை நினைத்து தவம் செய்ய வேண்டும். மதியம். அன்றைய தினம் உபவாசம் இருப்பது சிறந்தது. முடியாவிட்டால் பழம், பால், தண்ணீர் மட்டும் எடுத்துக் கொள்ளலாம். மாலை. 1. சூரியன் மறைய ஆரம்பிக்கும் போது பிரதோஷ காலம் தொடங்குகிறது. 2. சிவாலயத்திற்கு சென்று சிவலிங்கம், நந்தி பகவானை தரிசிக்க வேண்டும்.
3. அபிஷேகம் செய்ய இயன்றால் பால், தயிர், தேன், பஞ்சாமிர்தம், வில்வ இலைகள் கொண்டு அர்ச்சனை செய்ய வேண்டும். 4. தீபம் ஏற்றி ஓம் நமசிவாய என்ற மந்திரத்தை 108 முறை ஜபிக்க வேண்டும். 5. சிவபெருமான் கதைகள், ஸ்தோத்திரம், பிரதோஷ மகிமை படித்தல் கேட்பது மிகவும் சிறப்பு. இரவு பூஜை முடிந்த பிறகுதான் உணவு சாப்பிட வேண்டும். சைவ சுத்தமான உணவு மட்டுமே எடுத்துக்கொள்ள வேண்டும். சனிக்கிழமை மகா பிரதோஷ பூஜை பலன்கள். மகா பிரதோஷம் என்பது பௌர்ணமி, அமாவாசை மற்றும் பிற சிறப்பு நாட்களில் வரும் பிரதோஷங்களில் மிக முக்கியமானது. குறிப்பாக சனிக்கிழமையில் வரும் மகா பிரதோஷம் மிகவும் சிறப்பானதாக கருதப்படுகிறது. அன்றைய நாள் பகவான் சிவனை அர்ச்சித்து வணங்கினால் பல நல்ல பலன்கள் கிடைக்கும் என்று சாஸ்திரங்கள் கூறுகின்றன. பலன்கள். 1. சனி தசை, சனி பெயர்ச்சி துன்பங்கள் நீங்கும். சனி பகவான் அருளும் துன்பங்களும் சிரமங்களும் குறைந்து வாழ்க்கையில் அமைதி ஏற்படும். 2. பாப நிவர்த்தி. முன்பிறப்பின் பாபங்கள் நீங்கி தர்ம மார்க்கத்தில் நிலைத்திருக்கும் வாய்ப்பு கிடைக்கும். 3. சம்பத்து வளர்ச்சி. தொழில், வியாபாரம், வேலைகள் அனைத்திலும் முன்னேற்றமும் நிதி வளமும் கிடைக்கும். 4. உடல் நலம், ஆரோக்கியம். உடல் வியாதிகள் குறைந்து மன அமைதி பெருகும். 5. குடும்ப நல்லிணக்கம். தம்பதியர்களுக்கிடையே அமைதி நிலைத்து குடும்பத்தில் ஒற்றுமை பெருகும். 6. மோட்ச பலம். சிவபெருமான் திருவருளால் ஆன்மீக முன்னேற்றமும் இறுதி கணத்தில் சிவலோக பவனமும் கிடைக்கும் என்று நம்பப்படுகிறது. 7. அபாயங்கள் நீங்கும். விபத்து, எதிரி தொல்லை, சட்ட சிக்கல்கள் போன்றவை குறைந்து பாதுகாப்பு கிடைக்கும். செய்ய வேண்டிய சிறப்பு வழிபாடுகள். பிரதோஷ காலத்தில் சூரிய அஸ்தமனத்திற்கு முன் 1.5 மணி சிவலிங்கத்திற்கு அபிஷேகம் செய்யலாம். பால், தயிர், தேன், பஞ்சாமிர்தம் கொண்டு அர்ச்சனை செய்வது மிகச் சிறப்பு. ஓம் நமசிவாய என்ற பஞ்சாட்சர மந்திரத்தை 108 முறை ஜபிக்க வேண்டும். வில்வ இலைகள், அகல் தீபம் அர்ப்பணித்தால் சிவபெருமான் அருள் விரைவில் கிடைக்கும். சனிக்கிழமை மகா பிரதோஷ பூஜை செய்தால் சனியின் கோபம் குளிர்ந்து சிவபெருமான் அருளால் வாழ்க்கையில் பெரிய மாற்றம் ஏற்படும். இந்த வீடியோ பிடித்து இருந்தால் நமது Mayil Aathma சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். வணக்கம், நன்றி நண்பர்களே.